வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தின் மூலம் மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்தவர் நடிகை ரேஷ்மா. தற்போது vijay டிவியில் பாக்கியலட்சுமி, ஜீ தமிழில் சீதாராமன் உள்ளிட்ட சீரியல்களில் நடித்து வருகிறார். இந்த இரண்டு சீரியல்களும் விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த நிலையில் நேற்று ரேஷ்மா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் லைவில் வந்து ரசிகர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது தான் இரண்டு சீரியல்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருப்பது தனக்கு கஷ்டமாக இருப்பதாக கூறியிருந்தார். அதோடு நான் ஒரு சீரியலில் இருந்துதான் விலகப் போகிறேன், ஆனால் அது என்ன என்பதை பற்றி நான் உங்களிடம் சீக்கிரமாக சொல்கிறேன் என்றும் சொல்லியிருந்தார். தனக்கு சில திரைப்பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது, அதில் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். எப்போதும் ஒரே மாதிரியாக வாழ்ந்து கொண்டிருப்பது ரொம்பவே போர் அடிக்கிறது. திடீரென்று நம்முடைய மனதிற்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அதுவும் சமீப காலமாக நான் ரொம்பவே உடல்நல பிரச்சனையால் அவதிப்பட்டு வருகிறேன். அதனால நீங்க உங்களோட உடல் நலத்தை ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க, மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. அதுபோல எந்த இடத்திலும் டென்ஷன் ஆகாமல் அதையும் குறைவா வச்சுக்கோங்க என்று அந்த லைவில் பேசிக் கொண்டிருந்த போதே ரசிகர்கள் எந்த சீரியலில் இருந்து நீங்க விலக போறீங்க என்று கேட்டுக்கொண்டு இருக்க அதுக்கு மட்டும் பதிலளிக்காமல் அதை சீக்கிரமா சொல்றேன் என்று மழுப்பியிருந்தார். நான் இப்போ சீதாராமன் சீரியல் முடிச்சுட்டு தான் வந்திருக்கேன், அந்த சீரியலும் நான் வில்லியா தான் நடிச்சிட்டு இருக்கிறேன் என்று கூறியிருந்தார். எந்த சீரியல் என்று அறிவிப்பை விரைவில் வெளியிடுகிறேன், தற்போது வரை அது குறித்து முடிவெடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார்.